உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான ராசி பலன். மேஷம், இன்று உங்கள் உற்சாகம் உயர்ந்திருக்கும். வேலைப்பளு இருந்தாலும் திறமையுடன் முடிப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ரிஷபம், பணம் சம்பந்தமான விஷயங்களில் இன்று கவனம் அவசியம். நண்பர்கள் உதவி கிடைக்கும். மன அமைதி நிலைக்கும். மிதுனம், புதிய வாய்ப்புகள் வந்து சேரும் நாள். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். பயணங்கள் சாத்தியம். கடகம், குடும்ப உறவுகள் வலுவடையும். புது திட்டங்கள் லாபம் தரும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். சிம்மம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். உழைப்புக்கு இன்று நல்ல பலன் கிடைக்கும். எதிரிகள் வெல்ல முடியாது. கன்னி, புதிய நட்புகள் உண்டாகும். பணவரவு சீராகும். சிறு வாதங்களை தவிர்க்கவும். துலாம், பணியில் சிறிய தடைகள் இருக்கலாம். அமைதியுடன் முடிவெடுக்கவும். நண்பர்களிடம் ஆதரவு உண்டு. விருச்சிகம், இன்று மன நிறைவு தரும் நாள். கடன் சுமைகள் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தனுசு, புதிய முயற்சிகள் பலனளிக்கும். பணவரவு உயரும். பயணம் சிறப்பாக அமையும். மகரம், உழைப்புக்கு பலன் கிடைக்கும். வேலை தொடர்பான பாராட்டுகள் உண்டு. ஆரோக்கியம் மேம்படும். கும்பம், புதிய வாய்ப்புகள் திறக்கும் நாள். மனதில் இருந்த குழப்பங்கள் அகலும். உறவுகள் இனிமையடையும். மீனம், அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். பணவரவு உயரும். எதிர்பாராத சந்திப்பு மகிழ்ச்சி அளிக்கும்.